வணக்கம், குருவே சரணம். லக்னாதிபதி கெட்டு போயிட்டா ஜெயிக்க முடியாதா? அப்படி ஒரு பொதுவான கருத்து இருக்குங்க. அது பொதுவான கருத்து தான். ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன். இப்போ துலா துலா லக்னம், லக்னாதிபதி சுக்கிரன் பனிரெண்டாம் இடத்தில் நீசமாகிவிட்டார். தனாதிபதி செவ்வாய் ஏழாம் இடத்தில் செவ்வாய் லக்னத்தில் இருக்கிறார். இந்த லக்னத்தை குரு வந்து மிதுனத்திலிருந்து பார்க்கிறார். ஐந்தாவது பார்வையாக கண்டிப்பாக அவர் ஜெயித்து விடுவார். ஜெயித்ததையும் நான் பார்த்திருக்கிறேன், ஆணித்தரமாக சொல்கிறேன். இவ்வாறு பல்வேறு சூட்சுமங்கள் இருக்கு. இந்த சூட்சுமங்கள் எல்லாம் இல்லாம லக்னாதிபதி கெட்டு போச்சு, அதனால என்ன ஜெயிக்க முடியாதுன்னு நீங்க நினைச்சீங்கன்னால் அது மிகப்பெரிய தவறான ஒரு கருத்தாகும். எனவே லக்னாதிபதி கெட்டு விட்டது, என்னால் இனிமேல் ஜெயிக்க முடியாது என்று நினைக்கக்கூடியவர்கள் யாராக இருந்தாலும் சரி, உங்கள் ஜாதகத்தை முழுமையாக ஆராய்ச்சி செய்யுங்கள். வீதி, மதி, கதி என்ற அடிப்படையில், விதியின் அடிப்படையில் இருபத்தி மூன்று விதமாகவும், மதியின் அடிப்படையில் இருபத்தி மூன்று விதமாகவும், கதி என்ற அடிப்படையில் சூரியனின் அடிப்படையாக கொண்டு இருபத்தி மூன்று விதம் ஆராய்ச்சி செய்யுங்கள். அத்துடன் மாந்தி எங்கே இருக்கிறது என்று பாருங்கள். கண்டிப்பாக நீங்கள் ஜெயிப்பீர்கள். வெற்றி நிச்சயம், வெற்றி நிச்சயம், வெற்றி நிச்சயம். Pandit MGP, நாற்பத்தி இரண்டு வருட ஜோதிட அனுபவ ஆராய்ச்சியாளர். நன்றி, வாழ்த்துக்கள்.